அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன்வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறளை காண்போம். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன் என்ற குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். நன்மை வரும்போது மகிழும் நாம், துன்பம் வரும்போது துவண்டு போவது ஏன் என வள்ளுவர் கேள்விக்குறி எழுப்பியுள்ளார். மீண்டும் பொருள், நன்மை வரும்போது மகிழும் நாம், துன்பம் வரும்போது துவண்டு போவது ஏன் என்று வள்ளுவர் வினா எழுப்பியுள்ளார். ஆம் தோழர்களே, இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரே நிலையினை பின்பற்றினால் நமக்கு எப்பொழுதும் இன்பமே என்பது இக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.